Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. நம்ம ஏற்கனவே முன்னாடி பதிவில் ராகு தசா பலன்களை எப்படி கணிக்கிறது அப்படின்றத பார்த்துருக்கோம், பகுதி ஒன்றா. அதில் பார்த்தீங்கன்னா ராகு வந்து லக்னத்தில் இருந்தாலும் இரண்டாவது இடத்துல இருந்தாலும், அதாவது லக்னத்துலேருந்து ரெண்டாவது இடத்துல, லக்னத்துலேருந்து நான்காவது இடத்துல இதெல்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் நார்மலாகவே பாவ கிரகங்கள் நன்றாக இருக்கும்ன்றது பொதுவான கருத்து. அது எல்லாருக்கும் ஒத்து வருமா அப்படின்றது வேறு விஷயம். இருந்தாலும் எந்த இடத்துலலாம் இருந்தால் சரியாக இருக்காது அப்படின்னு நம்ம ஜோதிட புத்தகத்தில் ஜென்ரலாக போட்டிருக்காங்களோ, எந் அப்படி இருந்தால், அதாவது நாலுலேயோ ஐந்துலேயோ இருந்தால் எப்படி இருந்தால் அது வந்து நல்ல விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கும் ராகு எப்படி இருக்குது, ராகு தசா பலன்கள் என்ன கொடுக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கேள்வியை கமெண்ட் பாக்ஸில், கேள்வி மட்டும் இல்லை முழு தகவல், அதாவது உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த நேரம், உங்களோட பெயரோட ராகு தசா ஒருவேளை வந்துட்டு இருந்ததுன்னா, நடந்துக்கிட்டு இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா போடுங்க. இல்லை நீங்களே பார்த்துக்கிறதுனாலும் இந்த பதிவுகள் மூலமாக நீங்கள் இப்போ பார்த்துக்கலாம். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம ஆயிரம் பதிவுகள் கிட்ட போட்டிருக்கோம். இந்த பதிவுகள் மூலமாக ஜோதிடம் எப்படி நீங்கள் பார்க்குறது பார்க்குறதுன்றது ஜென்ரலாக உங்களுக்கு ஜோதிட நாலேஜ் இருக்கும். எப்படி ப்ரிடிக்ஷன் எடுக்கிறது அப்படின்றத நீங்கள் பழைய வீடியோவில் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படியான ப்ரெடிக்ஷன் கிடைக்கும், உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் எப்படி ப்ரெடிக்ஷன் இருக்கும் அப்படின்றத நீங்களே கற்றுக்கலாம். நீங்களும் ஜோதிட கிளாஸில் சேர விரும்புனீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மேலே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ளும்பொழுது உங்களுடைய பிறந்த தகவலை போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜோதிடம் வருமா அப்படின்றத பார்த்துட்டு உங்களை ஜோதிட கிளாஸில் சேர்க்கறத பற்றி வாட்ஸ்அப் மூலமாக தகவல் வரும், உங்களுக்கு விருப்பம் இருந்தால். அதை தவிர அனைவருக்கும் ஜோதிடம்னு நம்ம இலவச ஜோதிடமாக ஒருவருக்கு ஒரு சப்ஸ்கிரைபருக்கு ஒரு கேள்விக்கு பதில் கொடுக்குறோம். இது எதை பற்றி வேணாலும் ஜோதிடம் பற்றி நீங்கள் கேட்கலாம். அதற்கான பதில் வந்து கமெண்ட் பாக்ஸ்லேயே உங்களுக்கு வழங்கப்படும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே. இப்போ பதிவுக்கு போகலாம். ராகு தசா வந்து எப்படி பலன்கள் எடுக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா ராகுன்றதும் சரி, இயற்கை பாவகிரகமான கேது, சனி, செவ்வாய் இதெல்லாம் வந்து மூன்று ஆறு பத்து பதினொன்றில் இருந்தால் சுப பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பொதுவான விதி. அந்த பொதுவான விதி வந்து சுப பலன்களை கொடுக்கதாவே நம்மளும் வச்சுக்கலாம். மற்ற இடத்துல எப்படி இருந்தா அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நான்காவது இடம் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போது ராகு வந்து ஐந்தாவது இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது லக்னத்துலேருந்து ஐந்தாவது வீடு. பொதுவாக ஐந்தில் இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்காது, குழந்தை பிறக்கிறது டிலே ஆகும், அவங்க ஷேர் மார்க்கெட்டில் லாஸ் ஆவாங்க, லவ் சக்ஸஸ் ஆகாது, இளைய சமுதாயம் ஒருவேளை அவங்களுக்கு யங் ஏஜாக இருந்தால் சக்ஸஸ் ஆகாது அப்படின்றது பொதுவான ப்ரெடிக்ஷன் இருக்குது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு கன்னி லக்னம் எடுத்துக்கலாம். கன்னி லக்னத்துக்கு ஐந்தில் ராகு மகரத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னக்காரங்களுக்கு ராகு தசை வந்துச்சுன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஷேர் மார்க்கெட்டிங்கில் லாஸ் ஆகும் நாற்பது வயசுக்கு மேலே இருந்தால். இல்லை இருபது வயசுக்குலேருந்து இருபத்தைந்து வயசுக்குள்ளே இருந்தால் லவ் ஃபெயிலியர் ஆகும், லவ் சக்ஸஸ் ஆகாது, பிரேக்கப் ஆகும் அப்படின்ற ஒரு பலன் கூட சொல்லுவாங்க. இதை தவிர வந்து ஒருவேளை வந்து அவங்களுக்கு திருமணம் ஆகியிருந்தாங்கன்னா குழந்தை பாக்கியம் இருக்காது, இல்லை குழந்தை கிடைக்காது, இல்லை குழந்தை டிலே ஆகும் அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து பொதுவான பலன்கள். பொதுவான பலன்கள் விதிவிலக்கு எல்லாருக்கும் பொருந்தாது. இப்போது இதே ராகு வந்து ஐந்தில் மகரத்தில் இருக்கும் பொழுது கன்னி லக்னத்துக்கு அந்த ராகுக்கு வீடு கொடுத்த சனி அவர் வந்து இரண்டாவது இடத்துல, அதாவது கன்னி ராசிக்கு, அதாவது கன்னி லக்னத்துக்கு ரெண்டாவது இடத்துல துலாமில் இருந்தாலும் வச்சுக்கோங்க, அவர் உச்சமாயிடுவார். ராகுவோட தசா வரும்பொழுது அந்த உச்சமான சனியோட வீட்டில் இருக்கிறத விட்டு அவங்க ஷேர் மார்க்கெட்டிங்கில் வெற்றி அடைவாங்க. ஒருவேளை இளைய சமுதாயமாக லவ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா சக்ஸஸ் ஆகும். இது தவிர பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து லக்குன்ற ஸ்தானம் வந்து ஆக்டிவேட் ஆகி எந்த தொழில் செஞ்சாலும் அவங்க பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. பொதுவாக சனி சம்மந்தப்பட்ட தொழிலோ இல்லை ராகு சம்மந்தப்பட்ட தொழிலோ செஞ்சாங்கன்னா பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். அது என்ன சனி சம்மந்தப்பட்ட தொழில் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரும்பு பழைய பொருட்கள் விற்கிறது, இல்லை ரசாயனம் இருக்கிறது, இல்லை விவசாயம் போன்ற பொருட்கள், இல்லை உணவுப் பொருட்களை விற்கிறது கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது ரெடி டு ஈட் அப்படின்ற ஃபுட்டு பொருட்கள்லாம் நீங்கள் விற்றீங்கனாலும் நீங்கள் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவீங்க. சனியோட காரகத்துவம்ன்றது அதான். அது ராகுவோட வீட்டில், அதாவது ராகு வந்து சனி வீட்டில் இருக்கிறத விட்டு இந்த துறையில் நீங்கள் பெரிய அளவில் வெற்றி அடைவீங்க. ராகுவோட தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபி, செயற்கை எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ராகுவோட தொழில். அது சம்மந்தமாக நீங்கள் தொழில் பண்ணிங்கனாலும் வெற்றி அடையலாம். இது ஐந்தில் ராகு இருந்தால் வர பலன். ஒருவேளை ஆறில் இருந்ததுன்னா, ஆறில் இருந்தாவே பொதுவாக நல்லா இருக்கும்ன்றது ஜோதிடர்களும் சொல்கிறாங்க, ஜோதிட புக்லேயும் இருக்குது. அதனால் ஆறாவது இடத்த விட்டுடலாம். ஒருவேளை ஏழில் இருந்தால் திருமண தடை நடக்கும், திருமணமே நடக்காது, ராகு கேது தோஷம் இருக்கும். ஏன்னா ஏழில் ராகு இருந்தால் லக்னத்தில் கேது இருக்கும். கல்யாணம் மட்டும் நடக்காது இல்லை, அவங்களுக்கு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸும் வராது. ஒருவேளை கல்யாணம் நடந்தாலும் டைவர்ஸ் ஆகும். இதெல்லாம் வந்து பொதுவான விதி. இந்த பொதுவான விதி உங்களுடைய ஜாதகத்தில் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உங்களுடைய ஜாதகம் லக்னம், லக்னாதிபதியோட இடம், அதோட தொடர்பு கொண்ட கிரகம், உங்களோட தசாநாதன் எப்படி இருக்குது, அதோட தொடர்பு கொண்ட கிரகம், ராகு தசாவாக இருந்தாலும் ராகுவோட தொடர்பு கொண்ட கிரகம் எப்படி இருக்குது, அதை வச்சு தான் உங்களுடைய ராகு தசை பலன் வரும். நீங்கள் ஒரு துலாம் லக்னமாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு கேது லக்னத்தில் இருக்குது, ஏழுல ராகு இருக்குது, அதாவது மேச வீட்டில். இப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு திருமணம் நடக்காது, ஏற்கனவே சொன்ன மாதிரி அதெல்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. இதை இப்படி இருக்கிறவங்களுக்கு மேசத்தில் ராகு இருக்கும் பொழுது அதுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் வந்து ஒருவேளை ரெண்டுலேயே, அதாவது விருச்சிகத்திலே இருந்தாலும் அவங்களுக்கு கல்யாணம்லாம் கரெக்டான டைமில் வேணும். ஏன்னா வீடு கொடுத்தவன் வந்து சொந்த வீட்டில் இருக்கிறாங்க, அது ஒரு விஷயம். ஒருவேளை அப்படி இல்லை, ராகு வந்து ஏழில் துலாம் லக்னத்துக்கு மேசத்தில் இருக்குது. குரு வந்து ஒரு தனுசு ராசியிலேருந்து பார்க்குது மூணாவது இடத்துலேருந்து. குரு வந்து ஆறாவது அதிபதியாக இருந்தாலும் துலாம் லக்னத்துக்கு மூன்றாவது இடத்துலேருந்து ராகுவை பார்க்கும்போது அவங்களுக்கு திருமண தடையெல்லாம் வராது. பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும். அவங்க வெளி மாநிலத்துக்கெல்லாம் போய் வேலையோ இல்லை பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாயிருக்கும், சக்ஸஸ் ஆவாங்க. ஏன்னா ஆறாவது இடத்து குரு வந்து மூன்றுலேருந்து பார்க்குறது ஒன்று. அதை தவிர குருவின் பார்வையினால் ராகு வந்து சுபத்துவமான பலன்களை கொடுக்கும். இது வந்து ராகு ஏழில் இருந்தால். ராகு எட்டில் இருந்தால் ஆயுசு கம்மியாக இருக்கும், அவங்களுக்கு விஷ ஜந்துனால பிரச்சனை வரும், லைஃப் ஃபுல்லாக ஏற்ற இறக்கமாக இருக்கும், ஃப்ளக்சுவேஷனாக இருக்கும், வண்டி சக்கரம் போல் ஏறி ஏறி இறங்கும். இதெல்லாம் வந்து பொதுவான பலன். எப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம்னு வச்சுக்கோங்க. ஒரு எட்டில் வந்து மிதுனத்தில் ராகு இருக்குது, ரெண்டில் கேது இருக்குது அப்படின்னு இருந்ததுன்னா அப்படி இருக்கிறவங்க அப்படி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி இருந்தால் நடக்கும்ன்றது வேறு விஷயம். ஆனால் வந்து ராகுக்கு வீடு கொடுத்த புதன் எட்டில் ராகு இருக்கும் பொழுது மிதுனத்தில் இருக்கும் பொழுது புதன் வந்து பதினொன்றில் உச்சமாக இருந்தால் அவங்க வந்து மறைமுகமான புதையல் யோகம், அதாவது வெளிநாடு போய் சம்பாதிப்பாங்க, வெளிநாட்டில் பிஸ்னஸ் பண்ணி வெற்றி அடைவாங்க. வெளிநாட்டு தொழில் மட்டும் இல்லை, வேலை இல்லை செஞ்சாலும் பெரிய அளவில் முன்னேற்றம் கிடைக்கும். ஏன்னா வீடு கொடுத்த புதன் உச்சமாக இருக்கிறது பதினொன்றில் லாபஸ்தானத்தில் இருக்கிறது பெரிய அளவில் முன்னேற்றம் கொடுக்கும். அவங்களோட ஆயுஸ்லாம் குறையாது. ஏன்னா வந்து ராகு தசை வந்து நிழல் கிரகம், அந்த வீடு கொடுத்தவன் சிறப்பாக இருக்கிறத விட்டு நல்லாயிருக்கும். ஒருவேளை சனியும் நல்லா பன்னிரெண்டில் வந்து உச்சமாக இருந்தால் அவங்களுக்கு ஆயுஸ்லாம் குறையாது, ரொம்ப எயிட்டி இயர்ஸ் மினிமம் இருப்பாங்க. இது ராகு வந்து எட்டில் இருக்கிறா வர பலன். ஒருவேளை ராகு வந்து ஒன்பதில் இருந்ததுன்னா தந்தை கிட்ட பிரச்சனை வரும், தந்தையினால் ப்ராப்ளம் வரும், இல்லை வந்து மாமனார் கூட பிரச்சனை வரும், இதெல்லாம் சொல்லுவாங்க. பாகிஸ்தானம் வேலை செய்யாது, குழந்தை பிறக்கிறது லேட்டாகும், கல்யாணம் லேட்டாகும், இதெல்லாம் பொது பலன். ஒருவேளை ராகு வந்து தனுசு லக்னமாக இருந்து சிம்ம வீட்டில் இருந்ததுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து ஜென்ரல். சிம்ம லக்னம் சிம்ம லக்னம் இல்லை, தனுசு லக்னத்துக்கு சிம்மத்தில் ராகு ஒன்பதில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வீடு கொடுத்த சூரியன் வந்து அஞ்சில் உச்சமாக இருந்தால் அவங்களோட தந்தையினால் பெரிய புகழ் கிடைக்கும். அவங்க தந்தையே பார்த்திங்கன்னா பெரிய அளவில் அரசியல்லையோ அரசாங்கத்திலேயோ பெரிய உத்தியோகத்தில் இருப்பார். இவங்களுக்கும் அதனால் பெனிஃபிட் கிடைக்கும். இது ஒரு பலன். இது ராகு வந்து சிம்மத்தில் தனுசு லக்னத்துக்கு ஒன்பதில் இருந்தால் அப்போ வந்து சிம்மத்தோட அதிபதி சூரியன் ஐந்தில் உச்சமாக இருக்கும்பொழுது இந்த பலன் கிடைக்கும். இது வந்து ராகு. ஒருவேளை சிம்மத்து ராகு இருக்கிற வீட்டு அதிபதி சூரியன் உச்சமாக இல்லை, அந்த சிம்மத்திலேயே குரு சேர்ந்துருக்காருன்னு வச்சுக்கோங்க ராகு கூட, என்ன மாதிரி பலன் கிடைக்குன்னா லக்னாதிபதியே கெட்டு போயிருந்தாலும் ராகு தசையில் பெரிய முன்னேற்றம் கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் மூலமாக, அதாவது தந்தை மூதாதையர் வழி பிஸ்னஸை பண்ணி பெரிய அளவில் முன்னேற்றமும் வெற்றியும் அடைவாங்க. இது ராகுவும் குருவும் சேர்ந்திருக்கும் பொழுது ஒன்பதில் தனுசு லக்னத்துக்கு.
இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பத்தில் ராகு இருந்தால் நல்லா தான் இருக்கும். பதினொன்றுலேயும் இருந்தால் எந்த கிரகம் இருந்தாலும் நல்லாயிருக்கும், அது பொது விதி. பன்னிரெண்டில் இருக்குது ராகுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து டிசீஸ் வரும். ஏன்னா ஆறாவது இடத்தோட தொடர்பு இருக்கு இல்லைங்களா, செலவு ஆகும், பணம் கிடைக்காது அப்படின்ற பலன்கள்லாம் சொல்லுவாங்க. இந்த பலன்கள்லாம் கண்டிப்பாக நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம்னு வச்சுக்கோங்க, பன்னிரெண்டில் ராகு இருக்குது தனுசில், அவங்களுக்கு டிசீஸ்னால் பிரச்சனை வரும், டிசீஸ் வரும் அப்படின்லாம் சொன்னால் கண்டிப்பாக வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ராகு வந்து சுக்கிரன் தொடர்பில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மகர லக்னமாக வந்து ராகு கூட சுக்கிரன் பன்னிரெண்டில் இருக்குது, ராகுவும் சுக்கிரனும் இணைந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்க வந்து வெளிநாடு மூலமாக சம்பாத்தியம் அதிகமாக இருப்பாங்க. இவங்க குழந்தைங்கனால பெரிய முன்னேற்றம் வரும். ஒருவேளை இவங்க வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகியிருந்தாலும் இவங்க குழந்தைங்க காப்பாற்றுவாங்க லைஃப் ஃபுல்லாக. ஏன்னா அஞ்சாவது இடத்த அதிபதி சுக்கிரன் இல்லைங்களா, மகர லக்னத்துக்கு பாக்கியாதிபதி வேறு, பத்தாவது இடத்த அதிபதியும் வேறு. பத்தாவது இடம்னா ஜீவனஸ்தானம். இவங்க குழந்தைகள் மூலமாக அவங்களுக்கு பெரிய அளவில் சப்போர்ட்டு கிடைக்கும், எந்த வயசாக இருந்தாலும். இது வயசானவங்களுக்கு. யங்ஸ்டருக்கு பார்த்தீங்கன்னாலும் லவ் போன்ற விஷயம்லாம் சக்ஸஸ் ஆகும் ராகு தசையில். இது ஒன்று. இது தவிர பார்த்தீங்கன்னா வேலை தேடிட்டு இருக்கவங்க வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகி கண்டினியூஸாக வேலை செய்வாங்க. ஒருவேளை குருவும் வந்து மீனத்தில் இருக்குன்னு வச்சுக்கோங்க, சூப்பர். ராகு தசையிலையும் வெளிநாட்டில் இருப்பாங்க பன்னிரெண்டு ஆறு தொடர்புனால, குரு தசையிலையும் மூன்று ஒன்பது தொடர்புனால வெளிநாட்டில் இருப்பாங்க. இது பன்னிரெண்டில் இருந்தால் ராகுவோட ராகு தசா பலன் இப்படி இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்த்து ஒருவேளை உங்களுக்கு பலன் எடுக்க முடியலன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா அதற்குரிய பதில் வந்து உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸ்லேயே வந்து சேரும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே. தொடர்ந்து பதிவுகளை பார்த்தீங்கன்னா நீங்களே பலன்கள் எடுக்கலாம். பழைய பதிவுகளை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடலாம். உங்களுக்கு ஜோதிடம் புரியும் அளவிற்கு சொல்லித்தரப்படும். உங்களுக்கு ஒரு விதத்தில் நாலேஜ் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து ஜென்ரலான பலன்கள்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இது ஜென்ரலான பலன்கள் இல்லை, ஜென்ரலான பலன்களை வச்சு நீங்கள் எப்படி ப்ரிடிக்ஷன் சொல்கிறது பற்றிய வீடியோ தான். சரிங்களா? அனைத்து ராசியினரும் சிறப்பாக இருக்க AMARNAATH ASTRO வாழ்த்துகிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.